அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். எங்கள் அப்பனே எனக்கு வெப்பனா மாதிரி என் கல்யாணத்துக்கு ஆப்பு வச்சுட்டானே ஐயா. ம் சவால் விட்டுட்டு வந்த மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு தான் அந்த வீட்டு வாசப்படியை மிதிக்கணும். யாருக்கிட்ட சவால்? இந்த சேதுக்கிட்டையா? ஜெயிச்சு காட்டுறேன்.
A few moments later.
அப்பாடா, ஃப்ரெண்டு சொன்ன அந்த மேட்ரிமோனிக்கு வந்தாச்சு. ஆஹா, ஆஃபீஸே அமர்க்கலமாக இருக்கிறியா, கல்யாண மண்டபம் மாதிரிலாம் இருக்குது. ம் என்னது யாரையும் காணோம்? ஆ, இங்கே தான் இருக்கார். வணக்கம் சார். வாங்க வாங்க. ஆஹா, கல்யாண வீட்டில் வாசல்ல நின்று வரவேற்கிற மாதிரியே வாங்க வாங்கன்னு கூப்பிடுறீங்களே. ம் உட்காருங்க. அப்பாடா, வசதியா உக்காந்தாச்சு. ஆமாம், உங்களுக்கு என்ன வேணும்? என்னங்க ஹோட்டலில் கேட்குற மாதிரி என்ன வேணும்னு கேட்குறீங்க? கல்யாணத்துக்கு பொண்ணு தான் வேணும். பொண்ணு வேணும்னு கேட்குறீங்க, பையனை கூட்டிகிட்டு வரலையா? என்னது பையனா? உங்கள் பையனுக்கு தானே பொண்ணு பார்க்க வந்திருக்கீங்க. ஆஹா, மொத மொத நம்பிக்கையோட இங்கே பொண்ணு பார்க்க வந்தா இவன் அசிங்கப்படுத்திட்டான் ஐயா. ஏப்பா, பொண்ணு எனக்குத்தான் போதுமா? என்ன அது மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு மாதிரியாக பார்க்குறான். லைட்டாக வயசு கொஞ்சம் அதிகமாயிடுச்சு, அதுக்கு இப்படியா பார்க்கணும்? ஆமாம், ஆஃப்லைனில் பார்க்குறியா இல்லை ஆன்லைனில் பார்க்குறியா? ஆமாம், ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? ஆஃப்லைன்னா எங்ககிட்ட இருக்கிற ப்ரொஃபைலை பார்க்கலாம், ஆன்லைன்னா சிஸ்டத்தில் பார்க்கணும். என்ன அது ஆஃப்லைன்னு சொல்கிறான் ஆன்லைன்னு சொல்கிறான்? ஏப்பா, இந்த பென் லைன்லாம் எதுவும் இல்லையா? என்னது பார்த்தா படித்த மாதிரி இருக்கான், பென் லைன் இருக்கான்னு கேட்குறான். பென் லைன்லாம் எதுவும் கிடையாது, ஆனால் டைரக்ட் லைன் இருக்குது. ஓகேவா? என்னப்பா நீ டைரக்ட் லைனை வச்சுக்கிட்டு அந்த லைனு இந்த லைனுன்னு சொல்கிற? ஆ, முத டைரக்ட் லைனை காட்டு. என் கூட வா, டைரக்ட் லைனை உனக்கு காட்டுறேன். என்னது இது? ஆ, சிறுபிள்ளைத்தனமாலாம் இருக்குது. டைரக்ட் லைனை வச்சுட்டு ஆன்லைனு ஆஃப்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கானே ஐயா. ஆ, டைரெக்டாக பார்த்தா வேலை சீக்கிரம் முடிய போகுது, அவ்வளோதானே. என்ன அது டைரக்ட் லைனுன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தா இங்கே எதையுமே காணோம். உன்னோட கையை கொஞ்சம் கொடு. இந்தாப்பா. ஆ எப்பா எம்மா அப்பா எப்பா எப்பா எம்மா எம்மா சாக்கடிக்குது சாக்கடிக்குது எம்மா எப்பா. இதுதான் இபியிலிருந்து வர்ற டைரக்ட் லைன். போதுமா? ஆன்லைன் இருக்குன்னு சொன்னால் பென் லைன் இருக்கான்னு கேட்குறேன். ஆஹா, அழகான பொண்ணுங்களோட ஃபோட்டோவை பார்த்து ஷாக் ஆகலான்னு வந்தா இங்கே நிஜமாவே சாக்கடிக்க வச்சுட்டான் ஐயா. ஆ சரிப்பா, அதெல்லாம் போகட்டும். எனக்கு இப்போ உடனடியாக ஒரு பொண்ணு வேணும். என்னமோ கடையில் போய் பன்னு கொடுங்கன்னு கேட்குற மாதிரி இங்கே வந்து பொண்ணு வேணும்னு கேட்குற? ஏப்பா, உன்னோட மேட்ரிமோனி சென்டரில் எனக்கு பொண்ணு கிடைக்காதா? வெறும் அவசரம் இருந்தால் மட்டும் பொண்ணு கிடைச்சிடாது, கூடவே அதிர்ஷ்டமும் இருக்கணும். அப்போ தான் பொண்ணு உடனே கிடைக்கும். ஆஹா, அப்பன்னா நமக்கு அதிர்ஷ்டம் இல்லைன்னு சொல்கிறானா? தெரியாமல் தான் கேட்குறேன், இது உனக்கு மொதல் கல்யாணமா? ஆஹா, இங்கே பொண்ணு பார்க்க வந்த நம்மளை பயங்கரமாக வெறுப்பேத்துறான் ஐயா. ஏப்பா, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுதுன்னு கேட்குறேன். நீ சொன்னாதானே தெரியும். எனக்கு இன்னும் ஒரு கல்யாணம் கூட ஆகலை, போதுமா? ஆமாம், ஒரு கல்யாணம் கூட ஆகலைன்னு சொல்கிறியே, மொத்தத்தில் எத்தனை கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு ஐடியா பண்ணியிருக்க? என்ன அது, எத்தனை கல்யாணமா? இப்போவே உன்னை பார்த்தா மூணு கல்யாணம் பண்ணின ஆள் மாதிரி இருக்கு. என்ன அது, மூணு கல்யாணமா? ஆஹா, இங்கே பொண்ணு பார்க்க வந்ததே தப்பா போச்சே ஐயா. ஏப்பா, கடைசியாக கேட்குறேன், பொண்ணு இங்கே கிடைக்குமா கிடைக்காதா அதை சொல்லு.
சரி, நானே பார்த்து சொல்கிறேன், சொல்லு. பொண்ணு எப்படி எதிர்பார்க்குற?
பொண்ணு நல்ல வெயிட்டாக இருக்கணும்.
என்ன, ஒரு நூறு கிலோ இருந்தால் போதுமா?
ஏப்பா, நான் அந்த வெயிட்டை சொல்லலப்பா, சில்லற வெயிட்டாக இருக்கணும்னு சொன்னேன்.
அப்போது வடபழனி கோவில் வாசலில் பொண்ணு பார்க்கலாமா?
என்னது, கோயில் வாசல்லையா?
ஆமாம், அது கையில் தான் சில்லறை நல்லா வெயிட்டாக இருக்கும்.
ஏப்பா, என்னப்பா நீ இந்த ரேஞ்சுக்கு என்னை இறக்கிட்டியே? ஆ?
சிம்பிளாக ஒரு பொண்ணு வந்தால் போதும்னு நினைக்காம சில்லறையாக ஒரு பொண்ணு வரணும்னு நினைக்கிறியே. ம், ஏன் இப்படி சில்லறத்தனமாக நடந்துக்கிற? சரி, அதை விடு. பெண் பார்க்குறது இதுதான் முதல் தடவையா?
ஆஹா, பயங்கரமாக நோண்டுறானையா. இவங்கிட்ட நம்ம ஃப்ளாஷ்பேக்கை சொன்னால் நம்மளை நாரடிச்சிருவான்.
என்ன, நான் கேள்வி கேட்டால் ரொம்ப யோசிக்கிற? பொண்ணு பார்க்குறதா இருந்தால் மொதல் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோ. இந்தா, இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடு.
Later.
அப்பாடா, ஒரு வழியாக ரெஜிஸ்டர் பண்ணியாச்சு.
என்னோட சிஸ்டத்தில் சில ஃபோட்டோஸ் காட்டுறேன், அதை பாரு.
ஆஹா, பொண்ணெல்லாம் லட்டு லட்டுவாக இருக்கிற ஐயா. விடக்கூடாது, எப்படியாவது இங்கே ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணியே தீரணும்.
அட்ரஸும் ஃபோன் நம்பரும் சைட்டில் போட மாட்டோம். நீ பொண்ணோட ஃபோட்டோ பார்த்துட்டு ஓகேனா என்ன தான் காண்டாக்ட் பண்ணணும். என்னோட பேர் கல்யாணம்.
இப்போதைக்கு கல்யாணம் நீ கிடச்சிருக்க. கூடிய சீக்கிரமே கல்யாணத்துக்கு இங்கே பொண்ணு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். ஆமாம், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாப்பா?
இல்லை.
ஏப்பா, மேட்ரிமணியை கையில் வச்சுட்டு இன்னும் கல்யாணம் பண்ணாமல் இருக்க?
நான் மேட்ரிமோனி வச்சது எனக்கு கல்யாணம் பண்ணுறதுக்காக இல்லை, மற்றவங்களோட கல்யாணத்துக்காக தான். போதுமா?
ஏப்பா, உன்னோட சேவை நம்ம நாட்டுக்கு ரொம்ப தேவை. எனக்கு கல்யாணம் நடந்துரும்ல?
எப்படி நடக்கும்?
என்னப்பா சொல்கிற?
இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டே இருக்கே தவிர ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கொடுத்தியா? ஆஹா, அதை மறந்துட்டேன்யா. அப்புறம் எப்படி கல்யாணம் நடக்கும்?